பெரியாரை உலகமயமாக்குவோம், உலகை பெரியார் மயமாக்குவோம் என்ற முழக்கத்தோடு நான் இந்த நிகழ்ச்சியில் பேச விளைகிறேன். இங்கு முதலில் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆரம்பிக்கிறேன். அவருக்கு மட்டுமல்ல, கேரளாவின் முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம், நன்றிகள். ஏன்னா வைக்கத்தில் தந்தை பெரியார் நடத்திய அந்த போராட்டத்தின் 100வது ஆண்டு நிறைவு விழாவை இருவரும் சேர்ந்து மிகச்சிறப்பாக நடத்திவிட்டார்கள். இதை போன்று பகுத்தறிவு எண்ணம் உள்ளவர்கள் ஒன்றிணைத்து அடுத்த முறை இந்தியாவிலும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து இந்தியாவையும் பெரியார் மயமாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பெரியார் மயமாக்குறதுனா வேற ஒன்றும் இல்லைங்க, எல்லாரையும் புத்திசாலியாக்குறது, அவ்வளோதான், வேற எதுவும் கிடையாது. இது என்னமோ தனியாக கருப்பு சட்டை தைச்சு போட்டுக்கிற மேட்டர் இல்லை. அதே மாதிரி கோயம்புத்தூர்ல பெரியார் மையம் அமைக்கவிருக்கிறார் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியார் ஐயா அங்கே போனாருன்னா திருவாங்கூர் மகாராஜா வீட்டில் தங்குவார். பெரியார் போய் இறங்கணும்னு திருவாங்கூர் மகாராஜா கிட்ட இருந்து திருவனந்தபுரமா திருவாங்கூர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லைங்க, அங்கிருந்து அவங்களுடைய செக்ரட்டரி யாராக வந்திருக்காங்க. ஐயா உங்களை ராஜா வந்து அவங்க அரண்மனையில் வந்து தங்குறதுக்காக உங்களை இன்வைட் பண்ணுறதுக்காக வந்திருக்கு அப்படின்னு ஐயா சொல்கிறாரு. நான் வந்ததை அவர் எதிர்த்து போராடுறதுக்கு தாங்க, அதனால் அது சரிப்பட்டு வராதுன்னு அவர்கிட்ட போய் சொல்லியிருக்கேன் அப்படின்னா ஐயா போராட்டம் நடத்தாரு. ஐயா வந்து அங்கே வைக்கம்ல சிறையில் போட்டு ஐயா காலில் வந்து ஏதோ தீவிர மாதிரி இந்த இரும்பு குண்டு இருக்கும் பாருங்க, அதை கட்டி வச்சிருக்காங்க ஐயாவுடைய காலில். அந்த குண்டோட ஐயா இருக்கார். இது பார்த்தாங்கன்னா ஐயாவை கைது பண்ணி காலில் இரும்பு குண்டெல்லாம் கொட்டி ஜெயிலில் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் அங்கே இருக்கிற சாமியார் பயிர்களை எல்லாம் வச்சு ஒரு பெரிய யாகம் நடத்துகிறாங்க. என்னன்னா தந்தை பெரியார் அவர்கள் வந்து இறந்து போக வேண்டும், இறந்து போக வேண்டும்னு ஒரு யாகம் நடத்திட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் தெரியுது. நடத்திட்டு இருக்கையில் ஐயா அவர்கள் சிறையில் இருக்கிறாங்க. இந்த வானத்தை நோக்கி டும் டும் டும்னு 3 சத்தம் வேட்டு விட்டுருக்காங்க. அது எதுக்காக அந்த வேட்டு சத்தம் வருதுன்னு தெரியல. அப்புறம் கேட்டால் ஐயா எதிர்த்து யாகம் நடத்திட்டு இருந்த அந்த ராஜா குடும்பத்தில் சேர்ந்த ஒரு முக்கியமான ஒருத்தர் மண்டை போட்டார், இறந்து போயிட்டார். அதுக்கும் கூட ஐயா சந்தோஷப்படலை. கூட இருக்கிற தோழர்கள் சொல்றாங்க ஐயாட்ட, ஐயா உங்களுக்கு பொண்ணு யாகத்துல யார் அந்த யாகம் பண்ணாங்களோ அவங்களே செத்து போயிட்டாங்க பார்த்தீங்களா அப்படின்னு தோழர்கள் சந்தோஷப்படும் போது ஐயா சொல்றாரு, இந்த யாகம் பண்ணி வேள்வி நடத்தினா நான் இறந்து போவேங்கிறது எவ்வளவு முட்டாள்தனமோ மூடத்தனமோ, அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலான ஒரு முட்டாள்தனம் தான் அந்த யாகத்துல அவங்க இறந்து போனதா நீங்க நினைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கரெக்ட் பண்ணியிருக்காரு. அதுக்காக ஐயா சந்தோஷப்படலை. அதான் தந்தை பெரியார் அவர்கள்.
நீங்க வந்து பெரியார் அவர்களுடைய தொண்டராக இருந்து விட்டால் எல்லாமே நம்மளுக்கு சரியா இருக்குங்க. அதாவது இப்போ ஆசிரியர் அவர்கள் பேசும்போது சொன்னாங்களே, இயற்கை வந்து எதிர்த்து போராடுறது நம்ம வேலை அப்படின்ட்டு. அதுதான் மனித குணத்தினுடைய வேலையே வந்து இயற்கையை எதிர்த்து போராடுறதுதான். ஒரு ஆறு இருக்குது, அந்த ஆறு கரை புரண்டு ஓடுது. கரை புரண்டு ஓடுச்சுன்னா என்ன ஆகும்? சுத்தி வர இருக்கிற கிராமத்தை எல்லாம் அழைச்சிடும். அந்த ஆற்றுக்கு ஒரு அணை கட்டி அந்த தண்ணீரை தேக்கி வைத்து சகல மக்களுக்கும் வறுமையில் பயன்படும் விதமாக, ட்ரையான காலத்துல பயன்படும் விதமாக இயற்கையை மாற்றி கட்டமைப்பதுதான் பகுத்தறிவு. நீங்க வருண பகவான, நீங்க மழையை வந்து மழையா நினைச்சா தான் கொடை பிடிக்கலாம். அது வருண பகவானை நினைச்சிட்டா ஐயோ சாமி மேல குட்டியில் நம்ம எப்படி கொடை பிடிக்க முடியும் நினைச்சிட்டு தான் போகணும். ஏன் இவ்வளவு வளர்ந்த விஞ்ஞான வளர்ச்சி அடைஞ்சிருக்கிற அமெரிக்கா நாட்டில் அடிப்படைவாதிகள்னு ஒரு குரூப் சுத்திட்டு இருக்கிறாங்க. ஷேவ் பண்ண மாட்டாங்க, நான் கேள்விப்பட்டேன், குளிக்கவும் மாட்டாங்க, பல் விளக்கவும் மாட்டாங்க. அதாவது கடவுளால் படைக்கப்பட்டவன் நாம் அப்படியே தான் வாழணும் அப்படின்னு மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஏதாவது அண்ணா பண்ண முதல் செயலே வந்து சுயமரியாதை திருமணம் செல்லுபடி ஆகு அப்படிங்கிறதான். அந்த சுயமரியாதை திருமணம் செல்லுபடி ஆங்கிற ஒரு விஷயத்தை எழுத போடும் கூட ஆசிரியர் வீரமணி ஐயாவும் கூட இருக்காங்க. அண்ட் டையிங் த தாலி அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வந்தப்போ ஆசிரியர் அவர்கள் வந்து தந்தை பெரியாரிடம் படித்து காட்டின பொழுது பெரியார் வந்து அண்டு போடாதீங்க, அப்ப தாலி கட்டுறது கட்டாயமாயிரும், ஆர் அப்படின்னு போட்டு டையிங் த தாலின்னு போடுங்கன்னு சொன்னாரு. அவர் வந்து ஐயா 5ஆம் கிளாஸும் கூட படிச்ச இல்லைன்னு நினைக்கிறார் தந்தை பெரியார் அவர்கள். அப்படித்தான் வந்து அவர் வந்து அவர் வந்து சுயமாக சிந்திச்சு வந்தவர். எந்த ஒரு கேள்வியை கேட்டாலும் பளிச்சு பளிச்சுன்னு பதில் சொல்றதுல வந்து ஐயாவை மிஞ்சுவதற்கு ஆளே இல்லை. அவர்கிட்ட கேட்டாங்க, ஆத்திகத்துக்கு நாத்திகத்துக்கு என்னங்க வித்தியாசம்னு கேட்டாங்க. கோயிலில் உண்டியல் வச்சு காசு போடுறது ஆத்திகத்துங்க, ஆத்திகம். அந்த உண்டியலுக்கு பூட்டை போடுறீங்க பாருங்களா, அதுதான் நாத்திகம் அப்படின்னாரு. ஏன்னா கடவுளுக்கு முன்னாடி தான் உண்டியல் இருக்குது, அதுக்குள்ள காசு இருக்குது. கடவுள் நம்பாம நம்ம பூட்டு போடுறோம்ல, அதுக்கு பேர் தான் நாத்திகம் அப்படின்னு அவ்வளவு தெளிவாக சொன்னவர். இப்போ இந்த கடவுள் என்ற ஒரு கற்பனை கருத்தியல் இருக்கா இல்லையாங்கிறதும் கூட ஒரு பிரச்சனையே இல்லை. ஐயா அதுதான் சொல்லுவார், எனக்கு அவருக்கு என்னங்க வாய்க்கா வரப்பு தகராறா, அவரை நான் இது வரைக்கும் பார்த்ததும் கூட இல்லைங்க அப்படின்னு காமெடியா சொல்லுவார். அந்த ஒரு கற்பனை கருத்தியலை வைத்துக்கொண்டு பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், குறிப்பிட்ட ஜாதியில் பிறந்தால் உயர்ந்தவன், குறிப்பிட்ட ஜாதியில் பிறந்தால் தாழ்ந்தவன் என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்குவது, ஆணாக பிறந்தால் உயர்ந்தவன், பெண்ணாக பிறந்தால் தாழ்ந்தவர்கள் என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்குவது, அந்த கட்டமைப்பை தகர்க்கவே முடியாது என்னும் விதமாக ஒரு வேதங்களை உருவாக்கி ஸ்கிரிப்சர்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, சாஸ்திரங்களை உருவாக்கி அதற்கெல்லாம் தலைவராக ஒரு கற்பனை தலைவனை வைத்து கொண்டு எப்படி போராடுறது? நம்ம காத்தோட குத்துச்சண்டை போட முடியாது. இங்கே ஒருத்தர் கூட சண்டை போடணும்னா ஒரு ஆள் வேணும் இல்லை. இங்கே எம்டியாக இருக்கிற இடத்துல எப்படி சண்டை போட முடியும்? அப்படி ஒரு எம்டி கான்செப்டை கொண்டு வந்து கடவுள்னு வச்சுக்கிட்டு எல்லாருடைய கையையும் மனசையும் கட்டி போடுறது தான் அதில் இருக்கிற மிகப்பெரிய கொடுமை. அதனால தானே மாற்ற முடிய மாட்டேங்குது. இன்று நரேந்திர நாயக் அவர்கள் எவ்வளவு சிறப்பாக சொன்னாங்க பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் பிறந்தும் கூட நாத்திகனாக பிறந்த நான் ஆத்திகனாக நான் விரும்பியும் விரும்பாமலும் என் மேல் முத்திரை குத்தப்பட்டு மறுபடியும் நான் இரண்டாவதாக பிறப்பெடுத்தேன் நாத்திகனாக அப்படின்னு அவர் சொல்றாரு. எவ்வளவு ஒரு அருமையான விஷயம் பாரு. அங்க நடந்த பெரிய கொடுமை அவர் சொல்றாரு. தோழர் கௌரி லங்கேஷ் அவர்கள் வந்து என் நினைவு சரியா இருந்ததுன்னா அவங்களுடைய தோட்டத்தில் கார்டனுக்கு வாட்டரிங் பண்ணிட்டு இருக்கையில வந்து ஷூட் பண்ணிட்டாங்க காரில் இறங்கும்போது. அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான அமைப்பாக இருக்குது. இந்த வைக்கம் படப்பிடிப்பு நடக்கையில் எந்த அளவுக்கு ஐயா பெரியார் தைரியம் பாருங்க. அந்த எந்த வீதியில் வந்து அந்த போராட்டம் நடந்ததோ அதே வீதியில் நாங்கள் படப்பிடிப்பு நடத்துகிறோம். படப்பிடிப்பு நடத்தும் போது ஐயா பேசிய ஆக்ரோஷமான வசனங்களை எல்லாம் ஆக்ரோஷமாக ஐயா ஒரிஜினலாக பேசினதை நான் வசனமாக பேசி நடிக்கிறதுக்கு அங்கே இயக்குனர் ஞானராஜசேகராக நிறையா கேரளாவை சேர்ந்த சகோதர சகோதரிகள்லாம் ஷூட்டிங் வேடிக்கை பார்த்துருக்காங்க. நான் சொன்னேன், சார் சத்தம் போட்டு ஐயா பேசின விஷயத்தையெல்லாம் இங்கே பேசினா தகராறு வந்துட போகுது சார், நான் சைலண்ட்டாக பேசிக்கிறேன், அப்புறம் டப்பிங்கில் போய் குரல் கொடுத்துக்கலாம் சார் அப்படின்னு சொல்லி நடிக்கிறதுக்கே பயப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து ஐயா வந்து இறங்கி அவரே பண்ணாரு பாருங்க. ஒவ்வொரு நினைவும் எனக்கு பசுமையாக இருக்குது. வைக்கம் போராட்டத்துக்கு ஐயா போய் இறங்குறாரு. ஐயா தான் ஈரோட்டில் மாபெரும் பணக்காரராச்சே. அவர் திருவாங்கூர் மகாராஜா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எப்போ ஈரோடு ஸ்டேஷனுக்கு வந்து போகிறதுனாலும் கூட ஐயா பெரியார் ஐயா வீட்டில் தான் தங்குவார். நமது மாணமிகு ஆர் ஆசா அவர்களுடைய சிறப்பை பற்றி ஆசிரியர் வீரமணி ஐயா என்கிட்ட சொன்னாங்க. பெரம்பலூர் மாவட்டம் அப்படின்னால அது ஒரு சபிக்கப்பட்ட மாவட்டம் அப்படின்னு சொல்லி யார் யார் தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திருந்தா அங்கே தான் மாத்துறதா சொல்லுவாங்க. ஆனால் ஆர் ஆசா வந்ததுக்கப்புறம் பெரம்பலூரை வந்து ஒரு சாதனை மாவட்டமாக மாட்டிட்டாரு. அதுதான் பகுத்தறிவாளர்களுடைய மிக சிறப்பான விஷயம். இங்க நரேந்திர நாயக் அவர்கள் ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. ஏன்னா நம்மளுக்கு மூட நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை தான் மிகவும் அழகான தெளிவான வாழ்க்கை அப்படிங்கிறது. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இயற்கையை நம்புறீங்க, நாங்கள் கடவுளை நம்புகிறோம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குன்னு நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணுங்க. இயற்கையை நம்ம நம்பினாலும் நம்பாட்டி அது தன்னளவில் இயற்கையாகவே தான் இருக்கும். அதை நீங்கள் நம்பணும்னு அவசியம் இல்லை. இயற்கை தன்னளவில் இயற்கையாகவே இருக்கிறது. அந்த இயற்கையை நீங்கள் பியூட்டி பார்லருக்கு கூப்பிட்டு போய் அதுக்கு வந்து ஜோடனையெல்லாம் பண்ணி கடவுளாக மாற்றிட்டீங்கன்னா அதுக்குள்ள மதம் வரும், அதற்குள்ள ஜாதி வரும், அதற்குள்ள சகலவிதமான மூட நம்பிக்கை வரும், சகலவிதமான சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் உள்ள வந்து நம்மளை வந்து ஒரு இறுக்கமான மனிதர்களாக மாற்றிடும்.
நம்மளுடைய தோழர் நரேந்திர நாயக் அவர்கள் சொன்னது போல, ஒரு குழந்தை பிறக்கும் போது அது ஒரு நாத்திகனாக தான் அந்த குழந்தை பிறக்குது. எந்த விதமான நம்பிக்கையும் இல்லாத ஒரு குழந்தையாக தான் பிறக்குது. அது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த குடும்பத்தில் பிறந்தா அந்த மதத்தை சார்ந்த ஒரு முத்திரையை அந்த குழந்தை மேலே குத்துறாங்க. இப்படி பல முத்திரைகளை குத்தி குத்தி பலவிதமான மூட நம்பிக்கையில் அதனுடைய மூளைக்குள்ளே திணிக்கும் போது அதனுடைய கைகளும் மனசும் எல்லாமே இறுக்கமாய் போய் எல்லாத்துக்குமே கட்டுப்பட்ட ஒரு குழந்தையாக மாறி அதனால் வாழ்க்கையில் இயல்பாகவே இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிருது. சுருக்கமாக சொல்லப்போனால் யாருக்குமே அந்த நம்பிக்கை கிடையாது. கடவுள் நம்பிக்கை உண்மையிலேயே யாருக்கும் கிடையாது. யாராக இருந்தாலும் உடம்பு சரியில்லை, தலைவலி வருதுன்னு ஒரு மாத்திரை வாங்கி வாயில போட்டாலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு தான் அர்த்தம். அவங்க அந்த மாத்திரையை தான் நம்புகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்குறவங்களுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இல்லை, நல்ல நேரம் கெட்ட நேரத்து மேலே தான் நம்பிக்கை இருக்குது. அதனால தான் அதையெல்லாம் பார்க்குறாங்க. இப்படி இதையெல்லாம் உணர்ந்து நாம் பகுத்தறிவு சிந்தனையோடு தெளிவாக செயல்பட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையே மிக சிறப்பாக இருக்கும். இங்கே திருச்சிக்கு வரும்போது நான் என்னுடைய பழைய காலத்து நினைவுகள் ஞாபகம் வருது. 17 வருஷத்துக்கு முன்னாடி தந்தை பெரியாருடைய படத்தில் நான் தந்தை பெரியாராக நடித்த பொழுது இந்த திருச்சியில் தான் நடித்தேன். அப்போ பெரியார் மாளிகையில் தான் அவர் சம்பந்தப்பட்ட பல காட்சிகள் படமாக்கப்பட்டது. அங்கு 1967 முதல் முறையாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தப்போ பேரறிஞர் அண்ணா அவர்களும் கலைஞர் அவர்களும் பேராசிரியர் அவர்களும் இன்னும் முக்கியமான திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களும் நேராக திருச்சியில் வந்து ஐயா பெரியார்கிட்ட வாழ்த்துக்களை வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவங்க போய் பதவியை ஏற்றாங்க. செத்து போகிறது. நம்ம ஒரு மனிதனாக பிறந்தோம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம அறிவியலை பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்நாளை முடிஞ்ச அளவுக்கு நீட்டிக்க வச்சு அந்த வாழ்நாள் மூலமாக நம்ம இந்த மனித சமூகத்துக்கு எந்த அளவுக்கு நம்ம பயனுள்ளவங்களா இருப்போம் அப்படிங்கிறத நம்ம நிரூபிக்கணும். அதுக்காகத்தான் இந்த மனிதனாக பிறப்பது அப்படிங்கிறத என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. அதனால இந்த மூட நம்பிக்கையில வச்சுட்டு பல விஷயங்கள் நடக்கும். இன்னும் சொல்ல போனால் இங்கே சினிமாவில் செத்து போகிற மாதிரி நடிச்சிட்டோம்னு வச்சுக்கங்களேன், உடனே எங்களுக்கு செத்து போன மாதிரி நடிச்சவங்களுக்கு தேங்காய் சுற்றுவாங்க, கேமரா பார்த்து ஒரு தடவை சிரிக்கணும், இல்லாட்டி நிஜமாவே செத்து போயிடுமாமா. இந்த காமெடி வேறு இருக்குது எங்கள் டிபார்ட்மெண்ட்டில். 47 வருஷத்துக்கு முன்னாடி நான் நடித்த முதல் படம் சட்டம் என் கையில்னு ஒரு படம், அதுலேயே செத்து போயிடுவேன். தேங்காயை தூக்கிட்டு வந்தாங்க, நான் ஓடிட்டேன். அதெல்லாம் ஒத்து கேமரா பார்த்து சிரிங்க அப்படின்னாங்க. சிரிக்க மாட்டேன். ஏன் என்ன பிரச்சனை? இல்லை சார் சிரிக்காட்டி நிஜமாவே மண்டை போட்டிங்கன்னு என்ன பண்ணுறது? அது என் பிரச்சனை உன் பிரச்சனை இல்லை, எனக்கு இன்னைக்கு கடைசி நாள் ஷூட்டிங் தானே, ஒன்று இப்படி நான் பார்த்துக்கிறேன். 47 வருஷமாச்சு, நல்லா தான் இருக்கிறேன்.
அதனால ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பகுத்தறிவாளர் இதை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். எனக்கு ஒரு படப்பிடிப்பில் நம்ம கெத்துன்னு ஒரு படம், இன்றைய தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர் கூட நடிக்கிற ஒரு படம். அவர் அந்த காட்சியில் இல்லை, வேற ஒரு காட்சியில் ஒரு மேலே ஏறி ஒரு விஷயத்தை பார்க்குற மாதிரி விஷயம், அது வலிக்கு அது ஸ்லிப் ஆனதில் கீழே விழுந்து காலில் பலமான அடி, ரத்தம் கட்டிக்கிச்சு. ரத்தம் கட்டணும்னா அதை ஆப்ரேஷன் பண்ணா தான் எடுக்க முடியும் அப்படின்னாங்க. எங்கள் சொந்தக்கார டாக்டர் தான் ஒருத்தர் இருந்தார். இன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணிடலாங்க, சரிங்க பண்ணிடலாம் சொல்லுங்க அப்படின்னு. இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் நல்ல நாள் நட்சத்திரம் நாள் கிழமையெல்லாம் இருக்குதா அப்படின்னு கேட்டார் டாக்டர். ஆமாம் டாக்டர் கண்டிப்பாக இருக்குதுங்க. என்ன நல்ல செவ்வாய்க்கிழமையா யமகண்ட ராகு காலமாக பார்த்து ஒரு டைம் சொல்லுங்க, அன்னைக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி புடிவே பிடிச்சி அவர் சொன்ன நீங்கள் விளையாடாதீங்க நாளைக்கு வாங்க அப்படின்னாரு. இல்லைங்க டாக்டர், நான் 2 நாள் வெயிட் பண்ணுறேன், நல்ல செவ்வாய்க்கிழமை யமகண்ட ராகு காலத்தில் தான் உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது இல்லை, எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, உங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருந்தால் ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு சொல்லி பண்ணி ஒரு 10 வருஷமாச்சு, நல்லா இருக்கிற ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாத வாழ்க்கை தான் ரொம்ப சுலபமான வாழ்க்கை. நீங்கள் 2 விஷயம் இருக்குது. இந்த கடவுள் மறுப்பு அப்படிங்கிறது ஐயா பெரியார் ஐயா வழியில வந்தோம்னா அவர் சொல்ற கடவுள் மறுப்பு வந்து சமூக மகிழ்ச்சிக்காக அவர் பேசுறாரு. கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறது பிரச்சனையே இல்லையே. அதுல மனிதனுக்குள் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, ஒரே இடத்துல பணம் போய் குவியக்கூடாது, அது அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும், அனைவருக்கும் சமமான உரிமை வேண்டும், அனைவருக்கும் கல்வி வாய்ப்பு வேலை வாய்ப்பு எல்லாம் வரணும். அதற்கு தடையாக இருக்கும் சாஸ்திரம் சடங்கு சம்பிரதாயம், அதுக்கு ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருக்கிற கடவுளை மறுப்பது, சமூக மகிழ்ச்சிக்காக மறுப்பது ஐயாவினுடைய அடிப்படை கொள்கை. ஆனால் தனி மனித மகிழ்ச்சியா நீங்க எடுத்துக்கிட்டாலும் கூட என்னுடைய அனுபவத்தில் வச்சு சொல்றேன், நானும் வந்து மருதமலையில் மொட்டை அடிச்சுக்கிறேன், அப்போ முடி நிறையா இருந்தது. நீங்கள் இந்த இது இதுன்னு இது இதுன்னு இது என்ன பெரிய மொட்டை அடிக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, அப்போ நிறையா முடி இருந்தது. மருதமலையில் மொட்டை அடிச்சுக்கிறேன், பழனியில் மொட்டை அடிச்சுக்கிறேன், திருப்பதியில் மொட்டை அடிச்சுக்கிறேன், செவ்வாய்க்கிழமையானா அங்கே மாங்காடம்மன் கோயில் என்னமோ போவோம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பாடி முனீஸ்வரன் கோயில்னு என்னமோ போயிட்டு இருந்தேங்க. அப்போல்லாம் உண்மையிலேயே டென்ஷனாக இருக்கும். நம்ம ஒரு சினிமாவுக்கு வந்து அப்போ சினிமாவில் நடிக்க வந்து வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்க நேரம், நம்ம ஒரு அப்போதான் எனக்கு புதுசாக கல்யாணமாக இருக்குது, இன்றைக்கி ஏதாச்சும் ஒரு சினிமாவுக்கு போகிறான்னு அட்வான்ஸ் புக்கிங் பண்ண கூட முடியாது. ஏன்னா இந்த கோயில் வேலைகள்லாம் குறுக்க வந்துடுமில்ல. அதனால எங்கேயாவது மனைவியை அழைச்சிக்கிட்டு போகிறது, ஒரு பீச்சுக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது, ஷாப்பிங் போகிறதெல்லாம் இதை பேஸ் பண்ணியே தான் நம்ம பிளான் பண்ணோம். இப்போ அதுலேருந்து வெளியே வந்து நாத்திகனாக பிறந்த நான் மறுபடியும் நாத்திகனாக ஆன பின்பு லைஃப் வந்து செம்ம ஜாலியாக இருக்குதுங்க. அதனால சுயநலம், ஒரு மனிதனுடைய சுயநலம் என்ன? ஒவ்வொரு மனிதனும் ஆசைப்படுற ஒரே விஷயம் வந்து நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இந்த சுயநலமா பார்த்தாலும் கூட நம்முடைய தனி மனித மகிழ்ச்சிக்கு தடையாக இருப்பது இந்த மூட நம்பிக்கைகள் தான். இந்த அத்தனை மூட நம்பிக்கை தூக்கி வீசிட்டீங்கன்னா நீங்க வந்து ஃப்ரீ பேர்ட், சிறகடிச்சு பறந்துட்டே இருக்கலாம், எதை பத்தி கவலை இல்லை. இன்றைய சூழ்நிலையில் நாம் நமக்கு அமைந்த ஒரு வாய்ப்புகளில் எது சிறந்தது அப்படின்னு அதை தேர்ந்தெடுத்து நம்ம வாழ்க்கை பயணத்தை நடத்திக்கிட்டு போயிட்டே இருப்போம். இப்படி ஒரு நல்ல ஒரு சிந்தனை எனக்கு உருவாக்கி கொடுத்தது தந்தை பெரியாருடைய இந்த பகுத்தறிவாளர் இயக்கம்தான். அதுவும் ஆசிரியர் அவர்கள் எழுதின வாழ்வியல் சிந்தனைகள் படிச்சுன்னு வச்சுங்களேன், இன்னும் தெளிவாயிரும். இதெல்லாம் நான் பொதுநலமாகவே நான் பார்க்கறது இல்லை, நான் சுயநலமாக பார்க்குறேன். வாழ்வியல் சிந்தனைகள் படிச்சிட்டிங்கன்னா ரொம்ப வாழ்க்கை வந்து ரொம்ப இயல்பாக இருக்கும். ஸோ இந்த ஒரு பகுத்தறிவாளர் மாநாடு இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த 13வது மாநாடுன்னு சொல்றதுக்கு நிறைய பேர் வரதுக்கு பயந்துக்குவாங்க. ஐயோ 13ஆம் நம்பர் அட்டு பிடிச்ச நம்பருங்க, இவ்வளவு சிக்கல் இருக்குது. அதனால எதை பற்றி கவலைப்படாம நாமும் நம்ம தனி மனித மகிழ்ச்சிக்கும் சமூக மகிழ்ச்சிக்கும் வித்திடுவது தந்தை பெரியார் அவர்களின் சுயமரியாதை கொள்கையும் பகுத்தறிவு சிந்தனையும் எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாத வாழ்க்கையும் தான் என்று கூறி வாய்ப்புக்கு விடை கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.